அப்ப மிஸ்கின் வாங்க, நீங்க நாலு கெட்ட வார்த்தை ஏதாவது பேசுங்க. அவன் முதல்லயே கெட்ட வார்த்தை பேசுறதுக்காக தான் மேடைக்கே வருவான். கையும் ஒருத்தரும் தட்ட மாட்டாங்க, இது கை தட்டுங்க அப்படின்னு கை தட்டும் வாங்கிக்குவான். அந்த மாதிரியான ஒரு ஆள் அவன். அப்புறம் இன்னொன்னு பேசுறாரு மிஸ்கின், என்னன்னா அந்த ஆபாசம் அது இது தொடைய காட்டி ஆடுறாங்க, அதுதான் பெரிய அப்படிலாம் அந்த நாக்கெல்லாம் அப்படி சொல்லட்டுறாங்க, அதெல்லாம் என்ன அப்படி இப்படி. நீ ஏன் மஞ்சள் சீலையை கொடுத்து உன்னோட படத்துல எல்லா பாட்டையும் ஆட வச்சு விரசமா பொண்ணை காட்டி தான் ஏன் சம்பாதிச்ச? நீ ஒரு மானம் கெட்டவன், நீ அடுத்தவனை சொல்ற. எனக்கு என்ன டவுட்னா, வெற்றிமாறன் என்ன சொன்னாலும் ஸ்டேஜ்ல உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு அன்னைக்கு. எனக்கு என்னமோ வரும்போது கஞ்சா அடிச்சுட்டு வந்துட்டாரோ வெற்றிமாறன் கூட ஒரு டவுட் இருக்கு. ஏன் உதயநிதி மட்டும் வாடா போடான்னு பேசல, தம்பி வாங்க போங்க. அப்போ தெரியுது எங்க பேசுனா குத்துவானுங்க, எங்க பேசுனா ஒண்ணும் கண்டுக்க மாட்டானுங்கன்னு. குத்து வாங்குவ, அங்க பேசினா குத்தி இருப்பானுங்கல்ல, அதனாலதான் மூடிக்கிட்டு இருந்திருக்காரு மிஸ்கின். எங்கேயோ ஊர்ல ராஜாவாட்டு இருக்க வேண்டியவங்க இங்க வந்து சோத்து கஷ்டப்பட்டு ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருக்கிறவன் என்ன சொல்லியிருப்பான் தெரியுங்க அந்த புறம்போக்கு ஒரு இன்டர்வியூல, என்ன அசிஸ்டன்ட் டைரக்டர் சான்ஸ் கேட்டு வர்றவனுக்கு மேக்சிமம் என்ன பண்ணிருப்ப நீ வாழ்க்கையில, மீறி மீறி போனா ஒரு நூறு தடவை இரநூறு தடவை மாஸ்டர்பேட் பண்ணிருப்ப அப்படின்னு கொச்சையா பேசுன நாய்ங்க இந்த நாய். Welcome to paper roast. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இயக்குனர் மிஸ்கின் அவர்கள் வந்து அவர் எடுத்த படங்களை விட அவர் மேடையில பேசுற பேச்சுக்கு மிகப்பெரிய ஒரு பிரபலமானவர். அது அந்த அளவுக்கு ஒரு நல்ல வகையில சொல்ல முடியாது, இஷ்டத்துக்கு அவருக்கு வாய்க்குன்றதை பேசுவாரு, கெட்ட வார்த்தைகள் அதிகமா நிறைஞ்சிருக்கும். அப்படி ஒரு சம்பவத்தை லேட்டஸ்டா இப்ப பண்ணியிருக்காரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி நடந்த ஒரு ஆடியோ லான்ச்ல. அதை பார்த்துட்டு வலைபேச்சு பிஸ்மி அவர்கள் வந்து, நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா குறைஞ்சபட்சம் செருப்புலையாவது அடிச்சிருப்பேன் மிஸ்கினை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி மிஸ்கின் முந்தானத்து பேசுனது என்ன, அவருக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை, இந்த மாதிரியான சம்பவங்கள் அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, மிஸ்கின் எப்படிப்பட்டவர் அப்படின்னு இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம. இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களுடைய தயாரிப்புல பாட்டில் ராதா அப்படிங்கிற ஒரு படம் ஒன்று உருவாகி இருக்கு. அதுதான் இந்த வாரம் திரைக்கு வருது. அந்த படத்துடைய ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்ல தான் மிஸ்கின் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளாகிற ஒரு பேச்சு ஒன்று பேசியிருக்காரு. ஏகப்பட்ட கெட்ட வார்த்தைகள் பேசியிருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் இந்த மிஸ்கினுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த படத்தை பத்தி பார்த்துருக்கோம். இந்த படம் வந்து ட்ரெய்லர் லான்ச் பண்ணிட்டாங்க. அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நல்லா தெரியுது, இது வந்து ஒரு எப்படி சொல்றது, குடிக்கு எதிரான இல்லை குடிக்கு அடிமையான ஒரு ஹீரோ அவர் ரிகாப்ல போய் நடக்கிற மாதிரியான ஒரு படம். இது என்ன சொல்றதுங்க, என்னமோ சொல்லுவாங்களே, பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனே அப்படிங்கிற மாதிரி. இந்த விஷயத்துக்கு, அதாவது குடிக்கு எதிரான ஒரு படத்துக்கு யாரை கூப்பிட்டுருக்கிறீங்க பாருங்க, மிஸ்கினை கூப்பிட்டுருக்கிறீங்க. இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிழை. அந்த ஒவ்வொன்றுக்கும் அம்பாசிடர் இருப்பாங்க தெரியுங்களா, ஐபிஎலுக்கு இவர் அம்பாசிடர், இந்த பிராண்டுக்கு இவர் அம்பாசிடர், யூடியூப்க்கு இவர் அம்பாசிடர்னு. அந்த மாதிரி குடிக்க அம்பாசிடரே மிஸ்கின் அவர்கள் தான். ஏன்னா அவர் பேசுன ஒரு நூறு மேடை இது வரைக்கும் பேசியிருப்பாருன்னா அதுல தொண்ணூத்தொன்பது மேடையில குடியை பத்தி பேசாம இருந்ததே இல்லை. அதாவது ஒரு பெரிய ஆளை பத்தி பேசும்போது கூட அவர் வந்து இந்த மாதிரியான புக் எழுதினார், இந்த மாதிரியான படம் எடுத்தார் அப்படிலாம் மிஸ்கின் பேச மாட்டார். அவரோட நாந்து அவரோட உட்காந்து குடிச்சப்போ அன்னைக்கு நாங்க ஃபுல்லா சரக்க போட்டோம், அப்புறம் அதுக்கப்புறம் வெளியில வந்து தம்ம போட்டோம். இதுதான் முக்காவாசி இதுல இருக்கும். அவன் பெரிய ஆளு, நல்ல ரைட்ரு, நல்ல ஒரு ஆக்டரு, நல்ல ஒரு டைரக்டரு அப்படிங்கிற பிம்பத்தையெல்லாம் உடைச்சு குடிகாரனுங்கிற பிம்பத்தை மட்டும் ரொம்ப மனசுல விதைச்சிருவாரு. அதான் அவரும் சேர்த்தி தான் சொல்லிக்குவாரு. ஆனா அவரு தெரியும், மூஞ்சி பார்த்தாலும் தெரியும் நீ குடி மூஞ்சி, ஆனா ஊர்ல இருக்கிற அத்தனை பேர்த்தையுமே நீ வந்து அவன் கூட குடிச்சான், அவன் வந்து வந்தோடனே சரக்க போட்டான், நைட்டு போய் ஒரு தம்மை போட்டான், இதைவே பேசிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் என்ன பெருசா, இது வேணா பெரிய பெருமையான ஒரு விஷயமா? சே மிஸ்கின் அவர்கள் பாருங்க சரக்கெல்லாம் அடிச்சிருக்காரு அப்படின்னு எல்லாரும் என்ன பெருமைப்படுவாங்களா? புறம்போக்கு. முதல்ல இந்த புறம்போக்கு நாய் வந்து ஒரு பெரிய ஜீனியஸ் ஃபில்ம் மேக்கர்னு சொல்றதை முதல்ல நிறுத்துங்க. அந்த நாய் எடுக்கிற அத்தனை படமுமே ஒரு இங்கிலீஷ் படத்துடைய தழுவல் தான். அதாவது மிஸ்கின் அவர்களை பார்த்து பயங்கரமா நானும் ரசிச்சிருக்கேன். அஞ்சாதேங்கிற படத்தை பார்த்து தான் நான் சினிமாவுக்கே வந்தேன்னு நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லியிருக்கேன். நம்ம சினிமா ஒரு ஆர்வம் வந்ததுக்கு காரணமே அஞ்சாதேவை பார்த்ததுக்கு அப்புறம் தான். அந்த அளவுக்கு ஒரு நல்ல படம் எடுத்தவன் தான். ஆனா இந்த புறம்போக்கு நீங்க எல்லா இன்டர்வியூலையும் பாருங்க, அது ஒரு ஒரு இதுல இன்டர்வியூல ரொம்ப, அதாவது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருங்கிறவன் நூறு ரூபா, ஏன்னா அந்த வேலை நான் பார்த்ததுனால சொல்றேன், நூறு ரூபா காசுக்கு அவ்வளவு வேலை பார்ப்பான். அவன் அந்த நூறு ரூபா சாயங்காலம் நம்மளுக்கு பேட்டா வருங்கிறக்காக அந்த கா வேலையை பார்க்க மாட்டான். ஒரு நாள் நம்ம டைரக்டர் ஆயிருமேங்கிற அந்த கனவோட அந்த ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தனை எங்கேயோ ஊர்ல ராஜாவாட்டு இருக்க வேண்டியவங்க இங்க வந்து சோத்து கஷ்டப்பட்டு ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருக்கிறவன் என்ன சொல்லியிருப்பான் தெரியுங்க? அந்த புறம்போக்கு ஒரு இன்டர்வியூல என்ன அசிஸ்டன்ட் டைரக்டர் சான்ஸ் கேட்டு வர்றவனுக்கு மேக்ஸிமம் என்ன பண்ணிருப்ப நீ வாழ்க்கையில, மீறி மீறி போனா ஒரு நூறு தடவை இரநூறு தடவை மாஸ்டர்பேட் பண்ணிருப்ப அப்படின்னு கொச்சையா பேசுன நாய்ங்க இந்த நாய். சரி விடுங்க, இவன் தான் புறம்போக்கு, இவனை விடுங்க, இவன் வந்து இப்படித்தான் பேசுவான், இவன் எல்லா மேடையிலும் இப்படி பேசியே தான் பழக்கம். ஏன்னா கிட்டத்தட்ட மூணு தடவை மிஸ்கின் பேஸ், அதாவது மிஸ்கின் அட்டன் பண்ண ஈவெண்ட்டை நான் அட்டன் பண்ணியிருக்கேன், நான் போயிருக்கேன். அவன் பேசும்போதே என்ன தெரியுங்களா, இன்னைக்கும் எப்பவும் போல நான் நிறைய பேச போறேன், எப்பவும் போல நிறைய கெட்ட வார்த்தைகள் பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆரம்பிப்பான் ஸ்பீச்சையே. அந்த மாதிரி புறம்போக்கு இவன், இவனை விடுங்க, இவன் புறம்போக்குன்னு தெரியுது. ஆனா அந்த லான்ச்சில், அந்த பாட்டில் ராதா லான்ச்சில் இடம், அதாவது இது ஒன்று பார்ட்டிசிபேட் பண்ணவங்களா யாருன்னா வெற்றிமாறன், ஜீனியஸ் ஃபில்ம் மேக்கர், பா ரஞ்சித், அப்படியே ஒடுக்கப்பட்டவர்களுக்காக போராடும் அப்படியே மனிதகுலம் மாணிக்கம், இவங்கெல்லாம் அவன் அவரு அது அது ஓ அந்த மாதிரி வர்ற எல்லா வார்த்தையும் பேசிக்கிட்டு இருக்கான். அது இதுன்னு அதுக்கெல்லாம் பயங்கரமா ரசிச்சு ரசிச்சு சிரிக்கிறார். எனக்கு என்ன டவுட்னா, வெற்றிமாறன் என்ன சொன்னாலும் ஸ்டேஜில் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு அன்னைக்கு. எனக்கு என்னமோ வரும்போது கஞ்சா அடிச்சுட்டு வந்துட்டாரோ வெற்றிமாறன் கூட ஒரு டவுட் இருக்கு. எப்படி இப்படி கெட்ட வார்த்தைன்னு ஒருங்க தன்னை போல பேசிக்கிட்டு இருக்கான், இதுக்கு இவங்க எல்லாம் சிரிக்கிறாங்கன்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா இவங்க இதை எதிர்பார்த்து தான் அவனை கூப்பிடுறதே. அதாவது பாட்டில் ராதாங்கிறது ஜோக்கர் படத்துல ஹீரோவா நடிச்ச குரு சோமசுந்தரம் அவர்கள், அதாவது நிறைய படத்துல ஒரு கேரக்டர் ரோல் பண்ணக்கூடிய குரு சோமசுந்தரம் ஹீரோவா நடிக்கிற படம். அதுக்கு என்ன பெரிய ப்ரொமோஷன் இருக்கு, எப்படி ஆடியன்ஸ் உள்ள வருவான், எப்படி அந்த படத்தை பத்தி பேசுவான்? அப்ப மிஸ்கின் வாங்க, நீங்க நாலு கெட்ட வார்த்தை ஏதாவது பேசுங்க. அவன் முதல்லயே கெட்ட வார்த்தை பேசுறதுக்காக தான் மேடைக்கே வருவான். கையும் ஒருத்தரும் தட்ட மாட்டாங்க, இது கை தட்டுங்க அப்படின்னு கை தட்டும் வாங்கிக்குவான். அந்த மாதிரியான ஒரு ஆள் அவன். அவங்ககிட்ட கூப்பிட்டு நீங்க ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் பண்ணி விடுங்க, நீங்க பேசுறதை வச்சுதான் அந்த படத்தை பத்தியே பேசணும் அப்படின்னு சொன்னா அவன் இப்படித்தான் இஷ்டத்துக்கு இருக்கிற கெட்ட வார்த்தையெல்லாம் அப்படியே பொழிஞ்சு தள்ளுவான். அப்புறம் இன்னொன்னு இந்த புறம்போக்கு எப்பவுமே பண்றது என்ன தெரியுங்களா, எவர் யாரை வேணாலும் வாடா போடா அவனே இவனே. நேத்து இந்த பாட்டில் ராதா ஈவெண்ட்ல கூட இளையராஜாவை இளையராஜான்னு ஒருத்தர் இருக்கான் அப்படின்னு பேசியிருக்கான். அதாவது இவர் வந்து உரிமை எடுத்துக்கிறாராம். உரிமை எடுத்து அவர் தெய்வமா நினைச்சு பேசினாலும் அதுக்கான மரியாதை கொடுக்கணும். என்ன மாதிரியான ஒரு லெஜண்ட் நீங்க இளையராஜா, அவர் அவன் அப்படி ஒருத்தர் இருக்கான் அப்படி இப்படின்னு பேசுற நீங்க ஏன் உதயநிதி மட்டும் வாடா போடான்னு பேசல?
தம்பி வாங்க போங்க. அப்போ தெரியுது எங்க பேசுனா குத்துவானுங்க, எங்க பேசுனா ஒண்ணும் கண்டுக்க மாட்டானுங்கன்னு. குத்து வாங்குவ, அங்க பேசினா குத்தி இருப்பானுங்கல்ல, அதனாலதான் மூடிக்கிட்டு இருந்திருக்காரு மிஸ்கின். அப்ப அவனுக்கு தெரிஞ்சுதான் பண்றான் இதெல்லாம். மிஸ்கின் அவர்களே, ஜீனியஸ் பில்ம் மேக்கர் அவர்களே, தமிழகத்தின் அக்கீரா குர்சோவா அவர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வச்சுக்கிறேன். தயவு செஞ்சு தயவு செஞ்சு படம் மட்டும் இருங்க எடுங்க, மேடையில வந்து பேசாதீங்க, சரியா? நீங்க வந்து இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒரு ஒன் ஆஃப் the director அவ்வளவுதானே தவிர ஒன் அண்ட் ஒன்லி டைரக்டரும் கிடையாது, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமும் கிடையாது, வந்த நம்ம தமிழ் இயக்குநர்கள்லயே முக்கியமானவரும் கிடையாது. அதை முதல்ல தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு செயல் உருவாக்கிட்டீங்க, சந்தோஷம், படம் எடுங்க. ஆனா தமிழ் சினிமாவை காப்பாத்த வந்தது நீங்க எல்லாம் கிடையாதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஏன்னா உங்க படம் எத்தனை ஓடி இருக்குது? சுந்தர்சி சொல்லலாம் தமிழ் சினிமாவை நான் தான் காப்பாத்த வந்தேன். ஏன்னா போன வருஷம் எந்த படம் ஓடாதப்ப அரண்மனை போருங்கிற ஒரு படத்தை கிட்டு கொடுத்து தமிழ் சினிமாவை காப்பாத்தினார் சுந்தர்சி. இந்த வருஷம் பத்து படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆனப்ப எதுவுமே தேராம மதகஜராஜா பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படத்தை இப்ப வந்து காப்பாத்தினார் சுந்தர்சி. அவரு கூட சொல்லலாம் நான் தான் தமிழ் சினிமா காப்பாத்தேன், நீ சொல்லாத தயவு செஞ்சு. அப்புறம் இன்னொன்னு பேசுறாரு மிஸ்கின், என்னன்னா அந்த ஆபாசம் அது இது தொடைய காட்டி ஆடுறாங்க, அதுதான் பெரிய அப்படிலாம் அந்த நாக்கெல்லாம் அப்படி சொல்லட்டுறாங்க, அதெல்லாம் என்ன அப்படி இப்படி. நீ ஏன் மஞ்சள் சீலையை கொடுத்து உன்னோட படத்துல எல்லா பாட்டையும் ஆட வச்சு விரசமா பொண்ணை காட்டி தான் ஏன் சம்பாதிச்ச? நீ ஒரு மானம் கெட்டவன், நீ அடுத்தவனை சொல்ற. இவ்வளவு நாள் நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம இவ்வளவு காட்டமா இவ்வளவு கோபமா ஒரு வீடியோ பண்ணதே இல்லை. இப்படி பண்ற காரணம் என்னன்னா, திரும்ப திரும்ப மிஸ்கின் அவர்கள் நார்மலைஸ் பண்றாரு, கெட்ட வார்த்தைங்கிறத நார்மலைஸ் பண்றாரு. அதாவது அவர் பேசுற அத்தனை வார்த்தையும் நம்மளும் பேசக்கூடிய வார்த்தை தான். கோபம் வந்தா ஒருத்தன் ஒருத்தனை திட்டுறது, ஒரு ஒரு ரூமுக்குள்ள நடக்கிறது, ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிறது, ஒரு நாலு பேர்த்துக்குள்ள நடக்கிறது, ரெண்டு பேர்த்துக்குள்ள நடக்கிறத எல்லாம் பொதுவெளியில பேசி, அதை விட எனக்கு மிகப்பெரிய கோவம் என்னன்னா, அந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பது, அத்தனை எத்தனை பெண் பத்திரிகையாளர் இருந்தாங்க தெரியுமா, அவங்க முன்னாடி கெட்ட வார்த்தையை நார்மலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு இன்ஃபுளுயன்ஸான ஆளு, ஒரு இயக்குனர், இப்ப நடிகரும் ஆயிட்டாரு, தொடர்ந்து இப்படி இந்த மாதிரி ஒரு சம் ஒரு ஒரு பொதுவெளியில ஒரு முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஆளு இப்படி கெட்ட வார்த்தையை நார்மலைஸ் பண்ணா நம்மளுடைய குழந்தைகள் என்ன மாமா வந்து இப்படி ஸ்டேஜ்ல பேசுறாங்களே, இதுல என்ன தப்பு, நம்மளும் பேசலாம்னு பேசுமா பேசாதா? அதை யோசிச்சு பாருங்க. நம்ம பண்ண வீடியோ தப்பா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய கருத்துக்களை நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.